சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இன்றைய ஐஷாவுடைய தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு தொழுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, சோனத்திலே நடைபெறுகிற ஒரு அற்புதமான ஒரு காட்சி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு நாள் இரவு, அதாவது 14ஆம் பக்கத்து நிலவு வெளியாகிற அந்த இரவு, பத்ருடைய இரவு அப்படின்னு சொல்லுவாங்க. பத்ருன்னு சொன்னால் 14ஆம் பக்கத்து நிலவு, முழு நிலவு இருக்குது பார்த்தீங்களா? அன்றைய தினம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தங்களுடைய இருப்பிடத்தை விட்டு வெளியே வர்றாங்க. வெளியே வந்தாங்க, சஹாபாக்கள்லாம் அங்கே வர்றாங்க. அப்போ வந்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க கேட்குறாங்க. எப்படி கேட்குறாங்கன்னு சொன்னால், சஹாபாக்களை பார்த்து கேட்குறாங்க, இப்போ நீங்கள் வானத்தில் ஒரு முழு நிலவை பார்க்கிறீங்களா? ஆமாம் யாரோ சொல்லலாம், வானத்தில் நாங்கள் முழு நிலவை பார்க்கிறோம் என்று என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பதில் சொல்கிறாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்கிறாங்க, இன்றைக்கி நீங்கள் எப்படி இந்த முழு நிலவை பார்க்கிறீர்களோ அதுபோல நீங்கள் மறுமை நாளிலே உங்களது அதிபதியை காண்பீர்கள், உங்களது ரப்பை நீங்கள் காண்பீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லிட்டு சொன்னாங்க. லா துலாமூன ஃபி ருஅயத்திஹி வ ஃபி ருஅயத்திஹி அன்ஹு மர்ஃபூஅன் இன்னக்கும் சதரவுன ரப்பக்கும் ஐயானன். ரசூலுல்லாஹ் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், நீங்கள் அந்த அல்லாஹ்வை, உங்களுடைய அதிபதியை நீங்கள் இந்த முழு நிலவை போல பார்ப்பீங்க. ஆனால் ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் மோதிக்கொள்ள மாட்டீர்கள். முண்டி அடிச்சுக்கிட்டு அப்படின்லாம் போய் பார்க்கணும்னு அவசியம் இல்லை.
இன்னைக்கு பார்க்கிறோம் இல்லை, சமீபத்தில் கூட நமது இந்திய தேசத்தில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரு சாமியார் கூட்டிய கூட்டம் ஏறத்தாழ ஒரு 121 பேர் என்னமோ கணக்கு சொல்கிறாங்க. பெண்கள் 88 பேர், பெண்கள் வந்து ஏறத்தாழ 100 பேர்த்துக்கு மேலே, குழந்தைகள் ஒரு 7-8 பேருன்னு சொல்லிட்டு மொத்தம் 121 பேர் நசுங்கி செத்து போனார்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கொண்டு செத்து போனாங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னால், அந்த சாமியார் நடந்து போன அந்த இடத்திலிருந்து மண்ணை எடுப்பதற்காக, மண்ணு புனிதம் அப்படின்னு சொல்லி அதை எடுப்பதற்காக வேண்டி என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், எல்லாம் முண்டி அடித்து போனதில் 121 பேர் அந்த ஸ்பாட்லேயே பலி. நம்ம சமீபத்தில் இப்போ 3 நாளைக்கு முன்ன நம்ம இந்திய தேசம் கண்ட ஒரு பெரிய இழப்பு, சாவு எண்ணிக்கை பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ரப்ப நீங்கள் பார்ப்பீங்க, ஆனால் இது மாதிரி முண்டி அடிச்சுக்கிட்டு போய் யாருக்கும் காயம் ஏற்படாது, சாவு ஏற்படாது, ஒன்றும் ஏற்படாது. எல்லாரும் ரப்பை நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொன்னால் முழுமையாக பார்க்க முடியும். நீங்கள் நின்ற இடத்துல இருந்து அப்படியே பார்க்க முடியும். எங்கே இருக்கீங்களோ அங்கேயே என்ன செய்ய முடியும்னு சொன்னால் உங்களுடைய ரப்பை முழு மதியை போல பார்க்க முடியும், பூரண சந்திரனை போன்று பார்க்க முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க சொன்னாங்க. அப்போது சஹாபாக்கள் இது எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வை சந்திக்கிறது, அல்லாஹ்வுடைய தரிசனம் கிடைக்குது, இறைவனுடைய திருக்காட்சி கிடைக்குதுன்னு சொன்னால் சஹாபாக்களுக்கு எவ்வளோ பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். அன்பிற்கினியவர்களே, அந்த திருப்பொருத்தத்தை அடைந்து கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்களிடத்துல கேட்குறாங்க, சொர்க்கத்திற்கான முயற்சியை செய்யுங்கள். கண்கூடா நீங்கள் ரப்ப பார்க்கணும்னு சொன்னால் சொர்க்கத்துக்கு நீங்கள் போகணும். சொர்க்கத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். அங்கே நீங்கள் போகிறதுக்கான முயற்சிகளை செய்யுங்கன்னு சொல்லி அன்பிற்கினியவர்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தியை நாம் பார்ப்போம். ஆனால் இன்னைக்கு அன்பிற்கினியவர்களே, நம்ம மனசை தொட்டு நீங்கள் பாருங்கள், எனக்கு சொர்க்கம் வேண்டும், நான் நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறணும், எப்படியாவது அல்லாஹ்வுடைய திருப்தியை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ்வினுடைய உண்மையான கண்களால் அந்த திருக்காட்சியை நான் காண வேண்டும், ஆசை எத்தனை நபர்களுக்கு நமக்கு இருக்கிறது அப்படிங்கிறத அன்பிற்கினியவர்களை நாம் நமக்கு நாமே கேள்வி கேட்டுக்கொண்டு கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நாளை நம்மை படைத்த, பரிபாலித்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தின் அதிபதியான ரப்பை பரிபூர்ணமான அந்த முழு நிலவை போன்று பார்ப்பதற்கு, அந்த காட்சியை பார்ப்பதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.